குடும்ப உறவுகள்ல சாச்சி, பெரியம்மா, சின்னம்மா, தம்பி, தங்கச்சி இவங்களுக்கு மத்தியில சின்ன சின்ன விஷயங்கள் நாங்க புரிந்து கொள்ள மாட்டோம். ஆனா அவங்க எதுக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பேசியிருப்பாங்க. நாங்க நினைப்போம் சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே எங்களை போட்டு தாக்குறாங்க, எங்களுக்கு சொன்ன வார்த்தை தான் இது. ஆனா அவங்களோட உள்ளத்துல கடுகளவும் இருக்காது. மனிதன் இன்று நடக்கிற விடயங்களை வச்சு நொந்து கொள்வதை விட இந்த யூகங்களால் நொந்து கொள்வதுதான் கூடுதலாக இருக்கிறது. இது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நடக்கிற விஷயம் இருக்குதானே, நடக்கிற விஷயம் அது கொஞ்சம் தான். ஆனா இது இப்படித்தானோ, அது அப்படித்தானோ, அது அப்படித்தான் நடந்ததோ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதைத்தான் பேசினாங்களோன்னு யோகித்து யூகித்து யோசிச்சு யோசிச்சு அப்படித்தான்னு சொல்லி அதனால் நொந்து கொள்வதுதான் கூடுதலாக இருக்கிறது. ஏன் காரணம் என்றா, மனிதன் அந்த சரியா புரிந்து கொள்ள இல்லை, வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ள இல்லை. அவன் நினைக்கிறான் என்ன பத்தான் இவங்க பேசுறாங்க, இவங்க என்ன பத்தான் பேசுறாங்க, நாலு குடும்பம் சேர்ந்திருக்கு, இன்றைக்கு எங்களை பத்தான் பேச போறாங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அவங்க பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி, நாங்க அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்துல என்னுடைய நஃப்ஸுக்கே ஒரு திரையை என்னால போட இயலாதுண்டா, அடுத்தவனுடைய நஃப்ஸுக்கும் வாய்க்கும் எப்படி நாங்க திரை போடுறது? இப்ப நீங்க தொழுகைக்கு தக்பீர் கட்டுறீங்க, நீங்க எல்லாம் எப்படி தொலைவாரீங்க? தொழுகைக்கு தக்பீர் கட்டும்போது நம்ம எல்லாம் எப்படி தொலைவாரோம்? இன்றைக்கு நல்ல அல்லாவோட சிந்தனையோட தொழணும், இந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், அப்படித்தானே நாங்கள் வாரோம். தக்பீர் கட்டணும் எங்கே போகுது சிந்தனை? நிட்டம் போய் போவோம், அப்புறம் கனடாவுக்கு போவோம், அமெரிக்காவுக்கு போவோம், அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். எங்கட நஃப்ஸையே எங்களால் கட்டுப்படுத்த முடியல, வெளியே இல்லை, தொழுகையிலே கட்டுப்படுத்த முடியலண்டா அடுத்தவங்களோட நஃப்ஸை நாங்கள் எப்படி கட்டுப்படுத்த இயலும்? கட்டுப்படுத்த இயலுமா? அடுத்தவங்களோட யோசனை எப்படி கட்டுப்படுத்த இயலும்? நாங்கள் நினைக்கிறோம் என்னடா, எங்களை பற்றி எல்லாரும் நல்லா பேசணும், யாரும் குறை சொல்லிடக்கூடாது. இது சாத்தியமே இல்லை சகோதரர்களே, இது நடக்கவே நடக்காது. நாங்க எப்படி புரிந்து கொள்ளணும்டா, எங்கட குடும்பம், எங்கட உறவு, சொந்தம், பந்தம் எல்லாரும் நாங்க நல்லதை செய்வதை செய்வோம். ஆனா அவங்க பேசுறதுக்கோ நினைக்கிறதுக்கோ நாங்க பொறுப்பு கிடையாது. அதை பத்தி நாங்க நினைச்சு நினைச்சு நாங்க நொந்து கொள்வோம். ஆனா நொந்து கொள்வதில் 90% அதுக்கும் நினைக்கிறவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. அப்ப எனவே ஒரு மனிதன் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிந்துணர்வு இல்லைன்னு சொன்னா சும்மா வருவாங்க, ரெண்டு சொந்தக்காரர்கள் வருவாங்க, வந்து அவங்க அந்த நேரத்துல கோல் வந்திருக்கும், வீட்டுக்கு அவசரமா வாங்க, புள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட வீட்டு வாசல் கிட்ட வந்து ரெண்டு பேரும் திரும்பி போயிடுவாங்க. அவர் உண்மையிலே காரணம் இருக்கும், வீட்டுல புள்ள வந்துட்டு தனியே இருக்குது, நீங்க வாங்கன்னு ஹஸ்பண்ட் கால் பண்ணி இருப்பாரு. அந்த அவசரத்துக்கு ஓடி போவாங்க. இவங்க பார்த்துட்டாங்க, பாருங்க மாமி வீட்டுக்கு போனாங்க, அங்க போனாங்க, எங்கட வீட்டுக்கு வர இல்லை. நாள் முழுக்க அதே யோசனையா இருக்கும். கடைசியில 5-6 மணித்தியாலம் இதே யோசனையிலும் கவலையில இருந்து போட்டு ராவு 10 மணி கால் பண்ணி கேட்பாங்க, ஏன் எங்களோட வீட்டுக்கு வரையில, புள்ள தனிய பசியில வந்து அழுகிறா, நாங்க போயிட்டோம், நாங்க நாளைக்கு வாரோம்னு சொன்னோம்னா, அப்படியா, அப்ப அந்த 6 மணித்தியாலம் கவலையில கழிச்சது வேஸ்ட்டு தானே.
அநியாயம் தானே. ஒரு நிமிடம் கூட எங்களோட உள்ளத்தை நாங்க கவலைக்குள்ள போடக்கூடாது. ஒரு நிமிடம் கூட எங்களை நாங்க அதாவது எங்களோட உள்ளத்தை வதைக்க கூடாது. இதுல நாங்க தெளிவாக இருக்கணும் சகோதரர்களே. எனவே இது காரணம் என்னண்டா, நாங்க சில விடயங்களை இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். அதை விட்டுட்டீங்கன்னா ஃப்ரீ ஆயிருவீங்க. சில விஷயங்களை இழுத்து பிடிச்சிருக்கிறதான் காரணம். எங்களோட இருக்கணும், எங்களோட இருக்கணும், எங்களோட பழகணும், எங்களோட மட்டும் தான் பேசணும், எங்களோட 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 இழுத்து பிடிப்பது தான் உங்களோட உள்ளத்துல நீங்க இறுக்கத்தை ஏற்படுத்துவீங்க. அதை அப்படியே விட்டு பாருங்க. உங்களை எப்பயுமே காயப்படுத்திட்டு இருக்கிறாங்க, உங்களோட குடும்பத்தை எப்பயுமே பிரச்சனைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க சரியா புரிந்து கொள்ளுங்க, சரியா புரிந்து கொள்ளுங்க. இவங்களை நாங்க அவதானிக்கிறதுனால, இவங்க பேசுறதுக்கெல்லாம் மறுமொழி சொல்றதுனால, இவங்களோட காரியங்களை நாங்க பார்க்கிறோம் என்று அவங்களுக்கு தெரிகிறதுனால இன்னும் இன்னும் எங்களை காயப்படுத்துறாங்கன்னு நீங்க புரிஞ்சு கொண்டு கொஞ்சம் ஒதுங்கி பாருங்க, தானாக அது இல்லாம போகும். எனவே நிறைய பிரச்சனைகளை நாங்க இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு விடயத்திலும் நாம் எம்முடைய உள்ளத்தை நோகடிக்காம பார்க்கணும்னு சொன்னா நாங்க இந்த விடயங்களை சரியாக புரிந்து கொள்ளணும். குடும்ப உறவுல இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுல இருந்தாலும் சரி, பிள்ளைகளோட விஷயமா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக யோசிக்க தேவையில்லை. சரியான ஒரு புரிந்துணர்வு எடுத்துக்கொள்ளணும். சரி, அவங்ககிட்ட நல்ல இருக்கும் எல்லாத்தையுமே பாசிட்டிவா எல்லாமே நலவா எடுத்து பாருங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். எண்ணங்கள் இருக்குதானே, அந்த எண்ணங்கள் நல்லதாகிவிட்டால் செயல்கள் நல்லதாகும். எண்ணங்களின் அடிப்படையில் தான் வாழ்க்கை. இன்னமல அமால் பின்னியாத். அப்ப எனவே நாங்க அவங்க இதுக்கு தான் செஞ்சாங்க, அதுக்கு தான் செஞ்சாங்க, அதுக்கு தான் இப்படி பேசுனாங்க, இதுக்கு தான் இப்படி பேசுனாங்க. 5 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வையும் இன்று இப்ப பேசுற பேச்சையும் எடுத்து கனெக்ட் பண்ணி ஒரு பெரிய ஒரு உருவத்தை உருவாக்கி அவங்களா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, நாங்களா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அன்புக்குரிய சகோதரிகளே, மனிதன் முஃமின் கவலைப்படணும்னு ஷைத்தான் ஆசைப்படுறான். நாங்க அதுக்கு இலக்காயிடக்கூடாது. எனவே இந்த புரிந்துணர்வை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் எல்லா விஷயத்தையும் லேசாக கடந்துவோம், லேசாக கடந்துவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது குடும்ப விஷயத்துல.